இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் சாப்பிட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதான் நியூஸ் போயிட்டுருக்கு. இதில் யாரை குறை சொல்கிறது? கள்ளச்சாராயம் விற்றாங்களே அவங்கள குறை சொல்கிறதா? கள்ளச்சாராயம் விற்றா உனக்கு என்னடா, நீ ஏன்டா வாங்கி குடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு குடிகாரனை குறை சொல்கிறதா? கடந்த ஆண்டு கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அப்படி தெரிஞ்சு மறுபடியும் கள்ளச்சாராயம் விற்றுருக்காங்க, எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த காவல்துறை குறை சொல்கிறதா? எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டிட வேலை நடக்குதுன்னா அங்கே சித்தால கூட்டு போவாங்க, பொம்பளையும் இருப்பாங்க பொம்பளையும் இருப்பாங்க. அவங்க காலையில் ஒரு 9 மணிக்கு போனாங்கன்னா ஈவினிங் ஒரு 5:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. இதில் ஆம்பளை என்ன வேலை செய்கிறாங்களோ அது ஈக்குவலாக பொம்பளையும் வேலை செய்வாங்க. உதாரணத்துக்கு அவங்க ஆம்பளை ஜல்லி கலந்தாங்கன்னா பெண்களும் ஜல்லி கலப்பாங்க. ஆண்களுக்கு எவ்வளோ ஒரு உடம்பு வலி இருக்கோ அதை விட அதிகமாக பெண்களுக்கு இருக்கும் வலி. வேலையை முடிச்சுட்டு ரெண்டு பேருமே காசு வாங்கிட்டு போவாங்க. இந்த பொம்பளை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாங்கின காசில் ஒரு 50 ரூபா எடுத்து காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்க. இந்த ஆம்பளை பார்த்தீங்கன்னா உடம்பு வலிக்குது, இது எப்படி போக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 150 ரூபா எடுத்துன்னு டாஸ்மார்க் போவோம். அவங்க கூட தான் வந்தாங்க, அவங்க கூட தான் வேலை செஞ்சாங்க. ஆனால் அவங்க மட்டும் சரக்கு சாப்பிடலாம், நீ மட்டும் உனக்கு உடம்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சரக்கு சாப்பிட்ற, இது என்ன லாஜிக்? அதுவே இந்த பெண்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெருசாக அந்த உலகமே ஒரு பாதிப்புக்குள்ளான மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்து பேசுவாங்க. பார்த்தியா, ஐயோ அந்த பொம்பளை குடிக்கிறாங்க, அப்போ நீ என்ன பண்ணுற? இப்போ கள்ளக்குறிச்சியில் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டாங்க. இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாவுக்கு போவானுவ. சாவுக்கு போயிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, வாடா ஒரு சரக்கை போட்டு வரணும்னு சொல்லிட்டு அங்கே போய் தேடுவானுவ. ஒரே வாரத்தில் சொன்னால், எதுக்கு தம்பி இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்க, டாஸ்மாக்கு கள்ளச்சாராயம் ஒழிச்சிட்டா வேலை முடிஞ்சு போச்சு தம்பி அப்படி.